ஓம் சரவண பவ என்கின்ற வாசகத்தை, அற்புத மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணிட்டு உலகெங்கிலும் வாழும் எனதருமை தனுசு ராசி நேர்களே, தொண்ணூறு வருஷத்துக்கு கழிச்சு ருச்ச யோகமும் மகாலட்சுமி யோகமும், அதே நேரத்துல நான்காம் வீட்டதிபதி ஆறாம் வீட்டதிபதி பரிவர்த்தன சுக்கிர யோகமும் கண்டிப்பாக தை மாதம் ஏற்பட போகிறது. இது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல திருப்பு முனையை கடந்த நான்கு மாதங்களுக்கு பிறகு மனதளவிலும் உடதள உடலளவிலும் ஏன் சொல்கின்ற சொல்லில் வாக்கில் உண்மையை உருவாக்கப் போகிறதுன்னு சொல்லலாம். ஏன் இந்த அளவுக்கு சொல்றேன்னா, தனுசு ராசி நேர்கள் ரொம்ப உடைஞ்சு போயிட்டாங்க. ரெண்டு அடி அடிச்சா கூட பரவாயில்ல வாங்கிக்கிறேன், நான் ஒரு பத்து நிமிஷம் நிம்மதியா இருந்தாலே போதும், தூக்கத்துல கூட நிம்மதி இல்லைன்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி நேர்களே, உங்க வாழ்க்கையில அவ்வளவு போராட்டம். உடல் பிரச்சனைங்கிறது வந்துருச்சு, அனுபவிச்சுட்டீங்க. தேவையில்லாத எதிரிகள் யாரு, நம்மளுக்கு யாரையானு வசியம் பண்ணிட்டாங்களா, சூன்யம் வச்சுட்டாங்களாங்கிற அளவுக்கு உங்க தாட்ஸ் போயிருச்சு. ஆபீஸ்ல பிரச்சனை, விரயம், சுப விரயம், வீட்டுல யாருக்காக உழைக்கிறோம், குடும்பத்துல ஏன் இவ்வளவு பிரச்சனைன்னு உங்களுக்கு அவ்வளவு எண்ணம். வெறு ஒரு பெண்ணால் உங்கள் வாழ்க்கை வீணாகி போயிருக்கிறது, பணத்தால் குடும்பம் சிதைந்து போயிருக்கிறது. இதற்கு ஒரு நல்ல சொல்யூஷனா தை மாதம் முதல் பெயர்ச்சி, அதுவும் சூரிய பெயர்ச்சி. இந்த சூரியன் அப்படிங்கிறது உங்களுடைய ரெண்டாம் வீட்டில் பிரவேசிக்கிறார். ரெண்டாம் வீடுங்கிறது மகரம், மகரத்துல சூரியன் செல்வதனால் அதை என்ன சொல்லுவோம்னா மகர சங்கராந்தின்னு சொல்லுவோம். இந்த தை மாதம் முழுவதும் சூரியன் ரெண்டாம் வீட்டில் பயணிப்பதால் அலுவலகம் மற்றும் குடும்பம் மற்றும் சுற்றி உள்ளவர்கள் உங்கள் பேச்சை ஒரு பத்து நிமிஷமான லிசன் பண்ணுவாங்க. குடும்பத்தில் உங்க பேச்சுக்கு ஒரு உணர்வு, ஒரு வார்த்தை அப்படிங்கிறது அனுபவிக்கப்படும்னு சொல்லலாம். இந்த மாதம் செவ்வாய் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் நீச்சமடைந்திருந்தார்ல, அவர் கலத்திரஸ்தானத்திற்கு வருகிறார். குழந்தை பாக்கியம் தனுசு ராசி நேயர்களுக்கு பரிபூரணமாக ஏற்படக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். விரயங்கள் சுப விரயங்களாக இருந்தாலும் வாழ்க்கைக்கு தேவையான ஒன்றாக மாறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஜென்ரலா செவ்வாய் பலம் பெறும்போது பெண்களால் ஏற்பட்ட பிரச்சனை, சொத்து தகராறு, கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்கிறவங்க, பொருளாதார ரீதியாக பிரச்சனை சந்திப்பவர்கள் எல்லாருமே ஒரு பலம் பெற்று விடுவார்கள் என்று சொல்லலாம். ஏன்னா ஏமாந்து போறதுங்கிறது ஒரு ரகமாக இருந்தாலும் ஏமாற்றப்பட்டீர்கள் என்பதுதான் உண்மை. காரணம் அன்பு. யாருமே உண்மையா இல்லைனாலும் பரவாயில்லைங்க, யாருமே அன்பா இல்லைன்னா உங்களால தாங்கிக்க முடியாது.
ரெண்டு அடி மேல போனீங்கன்னா மூன்று அடி சறுக்கிடும். முன்னேறமே இருக்காது. வாங்குற செலவுக்கு மீறிய செலவு, தகுதிக்கு மீறிய ஆசை, எல்லாமே நியாயமானதாக இருந்தாலும் தடை தாமதம் சுற்றி இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்க ஒரு அளவுக்கு நிம்மதிங்கிறது இருக்கணும் இல்லைங்க. அந்த நிம்மதியே இல்லாம எதற்கெடுத்தாலும் போராட்டம், எதுக்கெடுத்தாலும் பிரச்சனைன்னா மருத்துவம் சார்ந்த பிரச்சனைகள், எதிரிகள் தொல்லை, அலுவலகத்தில் போராட்டம், வண்டி ஓட்டும் போது பெட்ரோல் இல்லாம ரோட்ல நின்னா எவ்வளவு அசிங்கமா இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒரு நாளை கடத்துவதே சாதனையாக இருக்கிறது. உங்களுக்கு தான் இந்த பெயர்ச்சிகளின் பலன்களை முழுமையாக சொல்கிறேன். இதை கண்டிப்பா சொல்றேன், உங்க வாழ்க்கையில எழுதி வச்சுக்கோங்க. அவ்வளவு முக்கியமான ஒரு டேர்ம். தை மாதத்தை ரொம்ப கவனமா யூஸ் பண்ணீங்கன்னா இழந்ததை மீட்டு விடலாம். நம்மளுக்கு ஒரு பச்சை கொடி காட்டுற மாதிரி லைஃப்ல ஒண்ணு இருக்கும்ல, அதுதான் இந்த மாசம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தமிழ் மாசமே பச்சை கொடி காட்டுறாங்கன்னா என்னங்க வேணும்? மாதத்தின் தொடக்கத்தில் சூரியன் மற்றும் செவ்வாய் பெயர்ச்சிகள் சாதகமாக இருப்பதனால் லா வக்கீல் துறையில் இருப்பவர்கள் பயன் பெறுவார்கள். அதே மாதிரி அரசியல் இருப்பவர்கள் வெற்றி பெறுவார்கள். காவல்துறைக்கு வந்த தலைக்கு மேல் கத்தி தொங்கிச்சுன்னா அந்த விஷயம் மறைஞ்சிரும். ஒரு ஆணுக்கு இண்டிவிஜுவலா ஏதான ஒரு பிரச்சனை, ஏதான ஒரு பயம், ஒரு கோர்ட்டு கேஸு, என்ன மாதிரி சுச்சுவேஷன், கூட பிறந்தவங்களால பிரச்சனை, கட்டின மனைவி கணவனால பெரிய பாலியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, எல்லாத்துக்கும் நியாயமான விடுதலை, நியாயமான தீர்ப்புகள் கிடைக்கும்னு சொல்லலாம். இழந்த மரியாதையை மட்டும் இல்லைங்க, இழந்த அன்பையும் மீட்டு விடலாம். இது நம்ம லைஃபுக்கு செட் ஆகுமா செட் ஆகாதா, நம்ம என்ன விஷயத்துல முடிவெடுக்கணும்னு தெரிஞ்சிடும். மூன்றாம் இடத்திற்கு புதன் செல்கிறார். முயற்சி பண்றது பெருசு கிடையாது, அதை ரொம்ப கவனமாகவும் இது நமக்கு சரிப்பட்டு வருமானு யோசிச்சு முடி முயற்சி பண்றோம் பாருங்க, அதுதான் முக்கியம். அந்த யோசிச்சு முடிவெடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்பட்டு விடும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல நான்காம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறார். இந்த நான்காம் இடம்ங்கிறது சாதாரண இடம் கிடையாது. ஒருவருடைய சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம். இதில் சுக்கிரன் வருவது மட்டும் பிரச்சனை இல்லைங்க, உச்சம் பெறுகிறார். பணவரவு தாராளமாக இருக்கும், சந்தோஷம் ஏற்படும், மன நிம்மதி ஏற்படும், மன திருப்தி ஏற்படும் சொல்லலாம். நீங்க நினைச்சது ஆசைப்பட்டது எல்லாமே நடக்கும்னு சொல்லலாம். எதையும் எதிர்பார்த்து ஏமாந்து சென்ற உங்களுக்கு இதில் ஒரு மன திருப்தியும் சந்தோஷமும் பரிபூர்ணமாக ஏற்படும். உண்மையில சொல்ல போனா உங்களுக்கு இது வசந்த காலம், வாழ்க்கையை திருப்பி தரக்கூடிய காலம். சுக்கிரன் இழந்ததை கொடுப்பார். ஏன்னா ஃபைனான்சியல் ஆஸ்பெக்ட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருத்தருடைய நாணயம், பணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எதிர்பார்ப்பு, ஆசைகள்ங்கிறது முக்கியம். ஏன்னா எல்லாமே காணல் நீர் மாதிரி இருந்தா என்ன செய்யறது, அது இங்க சரியாகும்.
அதே மாதிரி குருவுடைய வீட்டுல சனி பகவானும் சனி பகவானுடைய வீட்டுல குரு பகவானும் இருக்காங்க. இந்த பரிவர்த்தனை யோகத்தினால திடீர் உடல்நல பாதிப்புகள் சற்று முழுமையடையும். ஆப்ரேஷன் பண்ற மாதிரி சுச்சுவேஷன் போன விஷயங்கள் இல்லை, தேவையில்லை, சரியா போயிடுங்கிற ஒரு நம்பிக்கை வந்துடும். காரணம் குரு வழிபாடு. தொடர்ந்து குரு வழிபாடு பண்ணிட்டே இருப்பீங்க வியாழக்கிழமை வியாழக்கிழமை. அது உங்களை காப்பாத்தும், உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்தும், உங்க உடம்புல ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். ச்சே, இந்த விஷயத்தை சமாளிச்சு வந்தலான்னு உங்களுக்கு ஒரு தெம்பு வரும் பாருங்க. அது வாழ்க்கையை வந்து விட்டதுன்னே சொல்லலாம். தனுசு ராசி நேயர்களே, குரு வக்ரக நிவர்த்தி பெறுகிறார். ஸோ பிப்ரவரி நாலுக்கு அப்புறம் உடல் ரீதியான பிரச்சனைகளும் சரி, தேவையற்ற நபர்களால் உங்கள் வீட்டில் ஏற்பட்ட குழப்பங்களும் சரி முடிவுக்கு வரப்போகிறது. கணவன் மனைவி கருத்தொற்றுமைகள் நீங்கும், ஒரு அந்யூன்யம் பிறக்கும். சாப்பிட்ட சாப்பாடு என்ன ஏது, என்ன சாப்பிட்றோம், என்ன வாழ்க்கை வாழுதுன்னு நினைச்சிட்டு இருந்தீங்கல்ல, அது தெரியும். நம்ம எத்தனை இடத்துல பொறுத்து போறது, நம்ம இறங்கி போய் இறங்கி போய் நம்ம இறங்கி போய் சாரி கேட்கறதுக்கான அந்த மரியாதையே இல்லாம போயிடுதுன்னு பர்சனலா ஃபீல் பண்றீங்களே, அது மாறும். அதாவது பிஸ்னஸ்ல கொடுக்கல் வாங்கல், பணம் சம்பந்தப்பட்ட கொடுக்கல் வாங்கல்கள் முடிவுக்கு வரும். நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்த ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய நிலைமை உங்களுக்கு சாதகமாக மாறும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பேச்சுகள் ரொம்ப நியாயப்படுத்தப்படும், போட்டி பொறாமைகள் குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். இதுவும் ஒருபடி மேல போய் சொல்றீங்க. இந்த மாசம் புதனும் சுக்கிரனும் சேரும் போது நீச்சபங்க ராஜயோகம் ஏற்படுகிறது. லவ் மேரேஜ், திருமண வாழ்க்கை குருபலன் ஏற்பட்டு விடுங்க. உங்க ஜாதகத்துல குருபலனே இல்லை. முதல் மேரேஜ் வீணா போச்சு, ரெண்டாவது மேரேஜ் என்ன செய்யுது சார், நான் ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு, எனக்கு ஒரு பையனை பிடிச்சிருக்கு, என்னால ரொம்ப ஃப்ரீயா பழக முடியல, ஓப்பனா பேச முடியல, என் மனசுல உடல் ரீதியான தேவைகள் இல்லை, உள்ளம் ரீதியான தேவைகள் இருக்கு, ஒரு தலையில தோன்ற சாஞ்சு தூங்குறதுக்கு கூட ஆள் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நடக்கும். அரசாங்க வேலை கிடைக்கும், மன அழுத்தம் குறையும், எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் கண்டிப்பா உண்டு, ஜாப்ல சாட்டிஸ்ஃபேக்ஷன் உண்டு, இடமாறுதல் உண்டு, படிப்பில் கவனம் அப்படிங்கிறது கூடுதலாக தேவை. விவசாயிகள் பெண்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் முக்கியம். விவசாயிகள் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கடன் வாங்கும் போதும் கொடுக்கும் போதும் ரொம்ப கவனம். எழுதி வாங்குங்க, எழுதி செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சரி வாயால நம்பாதீங்க. Paper record is very very important தனுசு ராசி நேயர்களே. நான் நிறைய இடத்துல சொல்றேன், நம்ம கடகத்தை திருமணம் பண்ணிட்டோம், ரிஷபத்தை மேரேஜ் பண்ணிட்டோம்னா வாழ்க்கையை அட்ஜஸ்ட் பண்ணி தான் போயாகணும். அதுக்குண்டான பரிகாரங்களை செஞ்சுட்டு தான் போயாகணும். என்னைக்குமே சொல்றேன், தைப்பூசம் இந்த மாதம் வருகிறது, முருகன் வழிபாடு அதிகமாக பண்ணுங்கள். வைத்தீஸ்வரன் கோயில் இருக்கக்கூடிய முத்துக்குமரனை வழிபட்டு பாருங்கள். தனுசு ராசினியர்களுக்கு வாழ்க்கை வளமாக இருக்கும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நம்புறேன், இந்த சேனல் பிடிக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க தனுசு ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஓம் சரவண பவ அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. உங்களுக்கு இந்த மாதம் இனிய மாதமாகவும் வசந்த காலமாகவும் இருக்க போகிறது. நன்றி, வணக்கம்.